Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான மசாலா கார்லிக் எக் ரைஸ் தாங்க பார்க்க போறோம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு டக்குன்னு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் ஆகாது. காலையில எழுந்தோடனே குழம்பு ரசம்லாம் வைக்கிறதுக்கு கண்டிப்பா டைம் இருக்காது. சில டைம் சோம்பேறித்தனமா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டைம் ஆகுது மசாலா கார்லிக் எக் ரைஸை செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சும்மா அட்டகாசமா இருக்கும். இப்போ இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான மசாலா கார்லிக் எக் ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு 2 கப் அளவுக்கு ரைஸை நல்லா வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி சாப்பாடை உதிரி உதிரியா வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்ச உடனேயே 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 12 பல்லு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ரைஸுக்கும் சேர்த்து நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடணுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயத்தெல்லாம் பேனில் ஒரு சைடாக ஒதுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு 4 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் வந்து 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். உங்கள் அளவுக்கு பொறுத்து நீங்கள் வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. குருமிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மெதுவாக அப்படியே கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. முட்டை நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி மெதுவாக உடச்சி விடும்போது முட்டை ரொம்ப பொடி பொடியாக போகாம கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளியோடவே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் கிடைக்குங்க. இப்போ வடித்து வச்ச சாதத்தையும் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளோட மசாலா கார்லிக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான masala garlic egg rice ready ஆயிடுச்சுங்க. சாதம் மட்டும் வடித்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் கடகடன்னு நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. தொட்டுக்கிறக்கெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக இதே போல் மசாலா கார்லிக் எக் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.